தன்னை போலவே மோடி ஒருவரை நம்புவார். அவர்தான் kailasanathan, புதுச்சேரி ஆளுநரின் பின்னணி. நாட்டின் அதிகாரமிக்க தலைவராக உள்ள modi தன்னை போலவே யாராவது ஒருவரை நம்புவாரா என்கிற கேள்வி எழுந்தால் கைலாசநாதனை நோக்கி தாராளமாக கை காட்டலாம். தற்போது புதுச்சேரி துணைநிலை ஆளுநராயிருக்கும் அதே kailasanathan தான். kk என்று அழைக்கப்படும் குனியில் kailasanathan Kerala வின் kozhikode மாவட்டத்தில் உள்ள வடகராவில் பிறந்துள்ளார். தந்தை நீலகிரி மாவட்டத்தில் தபால் ஊழியராக பணியாற்றிய நிலையில் அங்குதான் இளம் வயதில் வளர்ந்துள்ளார். சென்னை மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றுவிட்டு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ias அதிகாரியாக தேர்ச்சி பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டின் இறுதியில் குஜராத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற modi யின் கண்ணில் கைலாசநாதனும் அவரின் நிர்வாக திறனும் தென்பட்டுள்ளது. தொடர்ந்து முதலமைச்சர் அலுவலகத்தில் கூடுதல் தலைமைச் செயலராக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நியமிக்கப்பட்டார். மெல்ல மெல்ல modi யின் மிக நெருக்கமானவராக மாறினார். தனது முப்பத்தி மூணு ஆண்டுகால அரசு பணியிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஓய்வு பெற்றார். ஆனால் அவரை அனுப்ப மனமில்லாத modi முதலமைச்சரின் முதன்மை செயலாளர் என்ற பதவியை உடனடியாக உருவாக்கி தன்னுடன் தொடர்ந்து பயணிக்க வைத்தார். modi யின் கனவு திட்டங்களாக கருதப்படும் கிஃப்ட் சிட்டி, நர்மதா திட்டம் உள்ளிட்டவை kailasanathan கைவண்ணத்தில் உருவானவைதான். modi பிரதமராக மாறிய பிறகும் பதினொன்று ஆண்டுகளாக முதலமைச்சரின் முதன்மை செயலாளர் என்ற பதவியிலேயே kailasanathan நீடித்து வந்தார். பிரதமராக ஆன பிறகும் கைலாசநாதனின் மூலம் குஜராத் ஆட்சி அதிகாரத்தின் ஒவ்வொரு அசைவுகளையும் modi கண்காணித்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது.